Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கார். ரிஷபத்தில் குரு பகவான், கன்னியில கேதுவும், சனி பகவான் கும்பத்திலையும், மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்கு. இந்த வாரம் வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால போற வைகாசி மாதம் பிறக்கிறது. இந்த மாசத்துல இந்த வாரத்தில் பார்த்தேனால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலேயே இருக்கார். புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால எட்டரை மணி வரலும் மிதுன ராசியிலேயே இருக்கார். அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி நாலு ராசிகளை தாண்டி போறார். அஸ்த நட்சத்திரம் வரலும் போறார் கன்னியா ராசி. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது. பூச நட்சத்திரம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம். வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம். தைப்பூசம் பெரிய விசேஷம். இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது. அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது. வளர்பிறை அஷ்டமி வந்து பதினஞ்சாம் தேதி வருது. நார்மலாக தேய்பிறை அஷ்டமிக்கும் வளர்பிறை அஷ்டமிக்கும் வந்து காலபைரவரை வணங்குவா. இருந்தாலும் காலபைரவரை வளர்பிறை அஷ்டமியில் வணங்குறவா தேய்பிறை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு ஏகாதசி, சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். சரி, இந்த வாரத்தில் பார்த்த எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது. கார்த்தால ஒரு எட்டரை மணி வரலாம். அதற்கு பிறகு விருச்சிக, தனுசு, மகரம், கும்பம் நான்கு ராசிகளுக்கும் சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த வாரம். இந்த வார பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறது விசேஷம். உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல்நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து ஏழு ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துன்னு இருக்கிறவாளுக்கு நிச்சயமாக வெளிநாடுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சப்தமாதிபதி ஆறாம் இடத்துல மறைஞ்சு ராகுவோட சம்பந்தம் பெறதுனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா அது அஞ்சாம் இடத்திலும் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய பதவி உயர்வு, பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் வரக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடென்டிட்டின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இமேஜ் எல்லாம் வந்து இப்போ பெரிய அளவில் பிரசித்தி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது, அதுவும் குரு சுபத்துவம் அடைகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதன் மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு எதிரிகளாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் இந்த வாரம், அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவானவர் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தாலேயானால் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி காலை பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இந்த வாரத்தில் எட்டரை மணி வரலும் இருக்கார். இதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்க ப பசங்களுக்கு, அதாவது படிக்கிற பசங்களுக்கு, போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும்னு பார்த்துட்டு இருக்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் வந்து கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு திடீர் ஒரு ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது, அதாவது பதினஞ்சு பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மாலை வரலும் இருக்கிற ஆறரை மணி வரலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்ற சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் வந்து பால் சம்பந்தப்பட்ட தொழில், எளிதில் அழுகக்கூடிய தொழில், அழுகக்கூடிய பொருட்கள் விற்கிற தொழில், அதை தவிர கிராசரிஸு, பால் பதனிடும் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினஞ்சாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போய் குரு சந்த சனி பகவானால் பார்க்கப்படுறது இந்த லக்னத்தை பொறுத்தவரையிலும் இந்த ராசியை பொறுத்தவரையிலும் ரொம்பவும் விசேஷம். ஏன்னா துலா ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அதியோகர்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதும் ரொம்ப விசேஷம். அதில் சந்திரன் போய் பத்தாம் அதிபதி போய் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து பதினெட்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபதாம் தேதி காலை வரலும் சந்திர பகவான் அங்கே போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கேதுவோட சம்பந்தம், குருவினுடைய பார்வை, உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய சொந்த ஊர் கோவில், எல்லை கோவில்களில் போய் பார்த்துட்டு வர்றது, முனீஸ்வரன், அதை தவிர பத்ரகாளி, இந்த பாஞ்சாலி, இந்த மாதிரியான கோவில் போய் பார்த்துட்டு வர்றதும், உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய சித்தர்கள், யோகிகள், மடாதிபதிகள் இவங்கெல்லாம் போய் சேவிச்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகிறது. இந்த துலா ராசிக்காரர்கள், அதுவும் வந்து இந்த ஆடைகள், பின்னல் ஆடைகள் பண்ணுறவங்க, கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க, பால் பதனிடும் பொருட்கள் வச்சுருக்கிறவங்க, கா அதை தவிர வந்து இந்த கார்பென்ட்ரி ஒர்க்கு பண்ணுறவங்க, கார்பென்ட்ரியில் வந்து அந்த அழகு கலைகளை சேர்த்து பண்ணக்கூடியவர்கள், பெட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கு பார்த்தாலும் இந்த வாரம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கும், பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. கலைத்துறையில் இருக்கிறவங்க ஆர்ட் டைரக்டர்ஸுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். ஹீரோயின்ஸுக்கெல்லாம் வந்து புதுசாக படம் புக்காகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் வெளிநாடு சுற்றுப்பயணம் போகக்கூடிய பாக்கியமும் இந்த வாரத்தில் வரப்போகிறது. பொதுவாகவே இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக இந்த துளாராசிக்காரர்களுக்கு இருக்குது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த பெருமாள் கோயிலில் போயிட்டு வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வருவாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.